அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு நிமிஷத்தை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு காலையில சரியா 11 மணி 11 நிமிடங்களுக்கு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 11 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததா மாசத்தோட முதல் நாள் நாளைக்கு நமக்கு இருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு செல்வ செழிப்பான அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் உறுதுணையா இருக்கும்னே சொல்லலாம். எந்த ஒரு மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, வருஷத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, அது நம்ம வாழ்க்கைக்கு வளங்களை சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாள்ல மாசத்தோட முதல் நாள் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு 1 1ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள், அதாவது 1ஆம் தேதி. அதே மாதிரி நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் 1. அந்த வகையில 1 1ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை மாசத்தோட முதல் நாள்ல வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த ஏஞ்சல் நம்பர் இந்த மாசம் நல்ல ஒரு ஆரம்பத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில நல்ல ஆரம்பமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படுறதுக்கு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 11 முறை காலையில 11 மணி 11 நிமிடங்களுக்கு நீங்க சொன்னாலே போதும்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க அசைவம் சமைச்சிருந்தாலும் சரி சாப்பிட்டிருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தபடி நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைக்கு 1 1ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால காலையில சரியா 11:11 இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த 1ங்கிற நம்பரை நாம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அந்த நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். நம்ம வாழ்க்கையிலையும் புது மாற்றம், நல்ல மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி காலையில 11:11 முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சா நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறதுனால கிடைக்கக்கூடிய பலனை பத்தியும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணத்தை பத்தியும் நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால மறக்காம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க வாழ்க்கையில இந்த ஜூன் மாசம் நல்ல ஒரு ஆரம்பத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எமோஷன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல வரைஞ்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல ரிஸ்ட்ல வரைஞ்சுக்கோங்க.
நீங்க வரைய வேண்டிய அந்த சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பலையும் நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஆரம்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல். மாசத்தோட முதல் நாள்ல, அதுவும் காலையில 11:11 சரியா இந்த சிம்பலை உங்க கையில வரையும் போது இது இந்த மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புது ஆரம்பத்தையும் இந்த சிம்பல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த சிம்பலை உங்க கையில வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை தொடர்ந்து 11 முறை நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொன்னா போதும். வேக வேகமா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. 11:11 முன்னாடி அமைதியான இடத்துல உட்கார்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா சரியா 11:11 இப்ப நான் கொடுத்த சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த வார்த்தைய, அதாவது அஃபர்மேஷனை 11 முறை நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். இந்த ஜூன் மாதம் என் வாழ்வில் முடிவற்ற செல்வம் மற்றும் வெற்றியின் தொடக்கத்தை குறிக்கிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த ஜூன் மாதம் என் வாழ்வில் முடிவற்ற செல்வம் மற்றும் வெற்றியின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த மாதிரி 11 முறை 11 டைம்ஸ் சொல்லுங்க. 11 டைம்ஸ்க்கு மேல இந்த அஃபர்மேஷன் சொல்ல வேண்டாம். இப்படி சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை இந்த ஜூன் மாசம் நல்ல ஒரு ஆரம்பத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எப்பயும் போல மற்ற வேலைகளை பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மாசத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் இந்த காலையில வரக்கூடிய 11:11 இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில இந்த நேரத்தை தவற விடாம இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத உங்களால உணர முடியும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.